ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை உடனே நாங்கள் பாருங்க சுவாசத்தை கவனித்து யோசிச்சு பாருங்க, இல்லாட்டி புருவ மத்திய அதை கவனிச்சோம்னு சொன்னால் அந்த பிரச்சனை பாருங்க உடனே பாருங்க என்ன அது குறைஞ்சிரும். இந்த உண்மையை பாருங்க அங்கதான் நான் எங்களுக்கு அவர் காட்டி தந்தார். ஒரு கோபம் வந்தோடனே பாருங்க கூல் டவுனா கூழ் தண்ணி பக்கம் பாருங்க குடிங்கன்னு சொன்னா கூழ் பக்கம் கவனம் செலுத்தும் போது அந்த கோபம் உடனே ஆறுது. அப்ப உடனே அப்ப ஆறி தண்டி என்ன பாருங்க, அது பாருங்க நாங்க திங்க் பண்றதுக்கு வராது. பின்னால பாருங்க எங்களுக்கு பிரச்சனைகள் பாருங்க வராது. ஒரு ஆளுக்கு ஒரு க கவலை வந்து அப்படின்னா பின்னேரம் தான் நான் தியானம் பண்ணணும்னு ஒன்று இருந்தேன்னா பின்னேரத்துக்குரிய அந்த பிரச்சனையை திங்க் பண்ணி கூட்டிடுவோம். பின்னேரம் அந்த பிரச்சனையை சோல்வ் பண்ணக்கூடிய அள அளவு நிலையில எங்களுக்கு அந்த மனத்துல அது கூடியிருக்கும். இன்றைக்கு நாங்கள் பல பிறவிகளில் செய்த அந்த கர்மாக்களை கவனிக்க விடாம பிரச்சனைப்படுதுண்டா அரியசா வச்சு வச்சிருக்கீங்க. அதான் பாருங்க கர்மாக்கள், அப்படி கர்மா நாங்கள் அதான் பிறந்து கொண்டிருக்கோம், அதை முடிக்கும் காட்டிலும். அப்போ அதை அதில் ரகசிய மானச யோகம் என்னன்னு சொன்னா பாருங்க, உடனுடனே நீ கவனிங்க, எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே பாருங்க நீ சுவாசத்தை கவனி, எங்க இருந்தாலும் ஆஃபீஸில் கண்ணை மூடி கொஞ்ச நேரம் கவனிச்சா அந்த பிரச்சனை உன்னை விட்டு போய்த்திரும். இப்படி நீ வரும்போது பின்னால பாருங்க உனக்கு பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய பிரச்சனைகள் பின்னால நீ இப்படி பாருங்க காலையில தவம் பண்ணுவா பாருங்க, இப்படி கவனிச்சு வரும்போது ஒவ்வொரு பிரச்சனை வரும் கவனிச்சு வரும்போது பின்னால பாருங்க பிரச்சனைகள் குறைஞ்சி உனக்கு எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் அது சால்வ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி உனக்குள்ள வந்துடும். அப்ப நீ இப்படி வராம இருந்தா பிரச்சனையை பாருங்க நீ விட்டு அரியசா இருந்தேன்னா பின்னால் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வரும். நீயே அந்த பிரச்சனையை பாருங்க சால்வ் பண்ண வேண்டிய நீ உனக்கு பாருங்க அந்த பிரச்சனையை பாருங்க அதை நீ முடிக்காத பட்சத்துல இன்னொரு ஆளை நாங்க தேடி போகணும். அந்த பிரச்சனைக்கு தீர்வுக்கு இன்னொரு ஆளை தேடி போகணும். இன்னொரு ஆளை நாங்க தேடி போகும்போது அவர் எங்களுக்கு உபதேசம் பண்றோம். அப்ப விளங்காதாண்டா இது விளங்க விடாது, ஏன்னா அவ்வளவு லோட் இருக்கு. உதாரணமா நீங்க எல்லாம் பசியோட வந்திருந்தா நான் உபதேசம் பண்ணா பசி இல்லாம பசி பக்கம் தான் கவனம் இருக்கும். இப்ப நான் இவ்வளவு லோட்டா இருக்கும் போது நான் இப்ப உபதேசம் பண்ணாலும் பாருங்க இருபத்தொரு வருஷம் உபதேசம் பண்றோம், ஏன்னா அந்த லோட் கூடிட்டு அந்த பக்கம் தான் கவனத்தை திருப்பும், அந்த பிரச்சனைக்கு தீர்வு பக்கம் போகாது. உடனுடனே அதுக்குரிய வழியை நம்ம தேடித்த முடியும்னா எங் நாங்களே வார பிரச்சனைக்கு இன்னொரு ஆளை தேடி போகல, எங்களோட பிரச்சனைக்கு சொல்யூஷன் தேடுறதுக்கு இன்னொரு ஆளை நம்ம தேடி போக தேவையில்லை, பிரச்சனைக்கு தீர்வு தேட எங்களே பாருங்க நாங்களே அதை தீர்க்கலாம். அது மாதிரி இன்னொரு ஆள் நம்மளை தீர்க்கணும் அப்படின்னா அவர் எங்களை போல தான் பாருங்க பிரச்சனையெல்லாம் பாருங்க உடனுடனே முடிச்சு வந்ததால அவர்கிட்ட பிரச்சனை தீர்க்கிறதுக்கு நாங்கள் போறோம். ஆனால் அவர் பிரச்சனை தீர்க்கிற அளவுக்கு நாங்கள் சொன்னாலும் எங்களுக்கு புடிபடுது இல்லைன்னா எங்களுக்கு பிரச்சனைகள் கூட. இந்த உண்மையை தான் அவர் அங்கே வழிகாட்டும்.